அந்தியூரில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்தில் பெருகி வரும் போதைப் பொருள் கலாச்சாரத்தை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரின் உத்தரவின்படி ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் அதிமுகவினர் மாபெரும் கண்டன மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகர செயலாளர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு சர்வதேச போதைப் பொருள் கடத்தலுக்கு மையமாக உள்ளது என விடியா திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோவில் எதிரில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அதிமுக ஒன்றிய செயலாளர் தேவராஜ், நிர்வாகிகள் பாலுசாமி, ஹோட்டல் கிருஷ்ணன், சண்முகானந்தம், ராஜா சம்பத், ராயண்ணன், பாலசுப்பிரமணியம், மகேந்திரன், குருராஜ் மற்றும் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், கஞ்சா போதை போற்றோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதைப் பொருள் பிடியில் இருந்து,
கஞ்சா போதைப் பொருள் பிடியில் இருந்து
தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம். திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே,
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு.
வாக்களித்தாரி போச்சு, மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு.
கண்டிக்கின்ற சீர்கேட்டால்
உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது. சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது. ஊழல் எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே,
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல் எதிலும்.
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.